Siragadikka Aasai சீரியல்ல இனி எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம சீதாவை சமாதானப்படுத்தி அழைச்சிக்கிட்டு போகிறதுக்காக நம்ம டிராஃபிக் போலீஸ் அருண் சீதாவோட வீட்டுக்கே வந்துடுறாப்புல. அதுக்கப்புறம் எப்படியும் ரெண்டு பேரும் சேர்ந்து சமாதானம் ஆயிட்டாங்க பேசி. அதே டைமில் சீதாவை சமாதானப்படுத்தி அனுப்பி வைக்கிறதுக்காக நம்ம முத்துவும் மீனாவும் இங்கே அவங்க அம்மா வீட்டுக்கு வராங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம அருண் ஏதோ பாத்ரூம் போயிருப்பாப்பிள்ளையாட்டுக்கு. ஸோ அருண் இருக்கிறது தெரியாமல் நம்ம முத்து சீதாவுக்கு அட்வைஸ் பண்ணுறங்கிற பேரில் நல்ல விதமாக தான் ஆரம்பத்தில் பேசினாரு. அதுக்கப்புறம் அருணை கழுவி கழுவி ஊற்ற ஆரம்பிச்சிடுறாரு. ஸோ நீ தான் ஆஸ்பத்திரியில் தானே இருக்க, உன் வீட்டுக்காரரை கொண்டு போய் ஒரு கவுன்சிலிங் கொடு, அப்போனாச்சும் அவன் திருந்துறானான்னு பார்ப்போம் அப்படி இப்படின்னு பேச, அந்த நேரம் பார்த்து கரெக்டாக அருண் வந்து நிற்கிறாப்புல. எதுவும் பெருசாக சண்டை எதுவும் வரல. ஸோ அருணும் இப்போ தானே சமாதானப்படுத்த வந்திருக்கிறாப்புல, அதனால எதுவும் பெருசும் பேசாமல் அப்படியே கிளம்பி போயிடுறாப்புல. அதுக்கப்புறம் அந்த இடத்துல ஒரு ஜோக்கு மாதிரி தான் நடந்துச்சு. இந்த காட்சிகள் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அப்படியே நம்ம மனோஜை கடையில் காமிக்கிறாங்க. மனோஜ் யாரு கூடயோ ஃபோனில் பேசிக்கிட்டு இருக்கும்பொழுது ஒரு அம்மா தன்னோட வால் குழந்தைய அழைச்சிக்கிட்டு ஏதோ பொருள் வாங்குறதுக்காக உள்ளார வருதாட்டுக்கு. அந்த பையன் எனக்கு ஐஸ்கிரீம் வேணும் அப்படின்னு சொல்லி அழுது பயங்கரமான ஆர்ப்பாட்டம் பண்ணுறாப்புல. மனோஜ் ஃபோன் பேசிக்கிட்டு இருக்கிறதுனால டிஸ்டர்பாக இருக்காட்டுக்கு. திடீர்னு ரெண்டு அடியை போட்டுடுறாப்புல. உடனே அந்த அம்மா வந்து நீ எப்படி என் பிள்ளைய அடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு திட்டு திட்டுன்னு திட்டுனது மட்டும் இல்லாமல் உனக்கெல்லாம் குழந்தையே பிறக்காது அப்படின்னு சாபம் வேறையா விட்டுடுது. இது கேட்ட உடனே மனோஜ் பயங்கர ஷாக்காயிடுறாப்புல. அந்த நேரம் பார்த்து நம்ம மனோஜோட மொட்டை ஃப்ரெண்டு அங்கே வராப்புல. ஏ அந்த அம்மா விட்ட சாபம் பழிச்சிரும், நீ உடனடியாக போய் ஒரு டாக்டரை பாரு அப்படின்னு பயமுடுத்த மனோஜும் மொட்டை ஃப்ரெண்டும் ஒரு டாக்டரை பார்க்க போகிறாங்க. அங்கே ஒரு டாக்டர் உக்காந்துக்கிட்டு உனக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிறது எனக்கு தெரியும், உனக்கு குழந்தை பிறக்கணும் அப்படின்னா நீ முதல்ல குழந்தையாவே மாறணும் அப்படின்னு நம்ம ஏற்கனவே ப்ரொமோவிலெல்லாம் பார்த்துருப்போம் இல்லையா? ஸோ அதையே தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல. மனோஜுக்கு ஒன்றுமே புரியல, எதுக்காக நான் குழந்தையா மாறணும் அப்படின்னு கேட்க அவரும் ஆமாம் ஆமாம் நீ குழந்தையா மாறினா தான் உனக்கு குழந்தை வேணும் அப்படின்னு உன் மனசு தோணும் அப்படி இப்படின்னு ஏதோ ஏதோ சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல. அதை நம்பி மனோஜ் மனோஜோட மொட்டை ஃப்ரெண்டும் ஏந்திரிச்சு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் தான் காமிக்கிறாங்க அவர் டாக்டர் இல்லை ஒரு பைத்தியக்காரன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ டாக்டரோட அப்பாவாட்டுக்கு ஸோ எப்படியோ சங்கிலி அவுத்துக்கிட்டு வந்துட்டாப்லையாட்டுக்கு. ஸோ இவங்க போனதுக்கு அப்புறம் தான் உண்மையான டாக்டரே அங்கே வராப்புல. ஆனால் இவங்களுக்கு அது தெரியாது இல்லையா? இதை நம்பி மனோஜ் வீட்டில் வந்து நடுகாலில் தூக்கு நடுகாலில் தொட்டில் கட்டிக்கிட்டு இருக்கிறாப்புல நம்ம மனோஜ். ரோகிணி வந்து கேட்டா மனோஜ் ஏதோ ஏதோ சொல்லி உளறிக்கிட்டு இருக்கிறாப்புல. இதோட இன்னி எபிசோடு முடிஞ்சிருச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.